சர்க்கரை நோய் எத்தனை வகை? சில வகை சர்க்கரை நோயை குணப்படுத்தலாம்னு உங்களுக்கு தெரியுமா? சர்க்கரை நோயில் டைப் 2 டயபெட்டிஸ்னா என்ன? இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ்னா என்ன? நிறைய வகையான சர்க்கரை நோய் இருந்தாலும் பொதுப்படையாக சர்க்கரை நோயை கட்டுப்படுத்த, சர்க்கரை நோயுடைய பக்க விளைவுகளை குறைத்து கொள்ள நான் என்ன செய்யணும்?
டாக்டர் ShreeVarma's ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.
உலகெங்கும் உள்ள நேயர்களுக்கு உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். உலகையே அச்சுறுத்தி வரக்கூடிய நோய்கள் புற்றுநோயா இதய நோயான்னு கேட்டால் ரெண்டுமே இல்லை, சர்க்கரை நோய் தான் அப்படிங்கிற ஒரு பதில் வருவதை பார்க்கிறோம். கோவிட் பெருந்தொற்றுக்கு பிறகு கிட்டத்தட்ட 85 மில்லியன் பேர் ப்ரீ டயபெட்டிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையில் இருக்கிறதாகவும், ஒரு 5 வருட காலத்தில் முறையான கவனமும் பராமரிப்பும் இல்லாமல் போனால் இவர்கள் அனைவருமே சர்க்கரை நோயாளியாக மாறக்கூடும் அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சி தகவல் நம்மை பயமுறுத்துகிறது. Pre diabetes, type 1 diabetes, type 2 diabetes, இப்பொழுது டைப் 3 டயபெட்டிஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு வகை, ஏன் டைப் 5 டயபெட்டிஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு வகை கூட வந்து கொண்டிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். டைப் 1 டயபெட்டிஸ் அப்படிங்கிறது இன்சுலின் தேவைப்படுகின்ற சர்க்கரை நோய். உடலுடைய உறுப்புகள் இன்சுலினை உருவாக்க முடியாமலோ அல்லது உருவாகின்ற இன்சுலின் உடலில் கிரகிக்க முடியாத ஒரு சூழல் ஏற்படும் போது வேறு வழியின்றி உடலுடைய தேவைக்காக வெளிப்புறத்திலிருந்து ஊசி மருந்துகள் மூலம் கொடுக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படும் போது அதை டைப் 1 டயபெட்டிஸ்ன்னு சொல்கிறோம். டைப் 2 டயபெட்டிஸ் அப்படிங்கிறது இன்சுலின் தேவைப்படுகின்ற அளவு குறைவாக சுரக்கக்கூடிய ஒரு நிலையோ அல்லது இந்த இன்சுலினை உடல் முற்றிலுமாக உறிஞ்ச முடியாமல் அல்ல பகுதியாக உறிஞ்ச முடியாமல் இருக்கக்கூடிய ஒரு நிலையை டைப் 2 டயபெட்டிஸ்ன்னு சொல்கிறோம். டைப் 3 டயபெட்டிஸ் அப்படிங்கிறது மூளையுடைய ஆக்கப்பூர்வமான விஷயங்கள், மூளையுடைய சிந்தனை, அதை விட முக்கியமாக ஞாபக சக்தி சார்ந்த குறைபாடோடு ஏற்படுகின்ற சர்க்கரை நோயை டைப் 3 டயபெட்டிஸ்ன்னு சொல்கிறோம். டைப் 5 டயபெட்டிஸ்ன்னு சொல்கிறாங்க. அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக உடலில் இருக்கக்கூடிய சத்துக்கள் அனைத்தும் குறைந்து போய் மால்நியூட்ரிஷன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு உடலால் ஜீரணத்தாலோ அல்லது மருந்துகளாலோ உடலுடைய இயக்கத்தை பராமரிக்கக்கூடிய அளவுக்கு உடலுக்கு சக்தி குறைந்து போய் உயிரிழப்பை ஏற்படுத்தக்கூடிய நிலையில் ஏற்படக்கூடிய ஒரு நிலையை நிறைய ஆராய்ச்சியாளர்கள் முதல்ல இல்லைன்னு சொன்னாங்க. இப்போ சமீப கால ஆராய்ச்சியாளர்கள் ஒத்துக்கொள்கிறார்கள், there is something called type 5 diabetes. விதவிதமான சர்க்கரை நோய்கள் இருக்கிறதுனால நம்ம எல்லாருக்கும் பயம் வருகிறது.
சர்க்கரை நோயை கட்டுப்படுத்த முடியுமா, சர்க்கரை நோயை குணப்படுத்த முடியுமாங்கிற ரெண்டு கேள்வி. சில வகையான சர்க்கரை நோய்களை குணப்படுத்த முடியும். ஆம், நான் சொல்றது உண்மைதான். ஆயுர்வேதம் 20 வகையான சர்க்கரை நோய்களை சொல்றது. கபத்தால் ஆவது 10, பித்தத்தால் ஆவது 6, வாதத்தால் ஆவது 4. கபத்தால் ஆகின்ற 10 வகையான சர்க்கரை நோயை நாம் குணப்படுத்த முடியுமா? நிச்சயமா முடியும். பித்தத்தால் ஆகிற 6 வகையான சர்க்கரை நோயை குணப்படுத்த முடியுமா? நிச்சயமா முடியும். வாதத்தால் ஆகிற 4 வகையான சர்க்கரை நோயை கட்டுப்படுத்த முடியும், சிலது குணப்படுத்த முடியாது. ஸோ ஆயுர்வேதமும் சில வகையான சர்க்கரை நோய்களை முற்றிலுமாக குணப்படுத்த முடியும்னோ, சில வகையான சர்க்கரை நோயை மருந்துகளை கொண்டு கட்டுப்பாட்டில் மட்டும்தான் வைக்க முடியும்னோ, சில வகையான சர்க்கரை நோயை என்ன செய்தாலுமே கட்டுப்படுத்த முடியாது அப்படிங்கிற இன்றைக்கு இருக்கக்கூடிய மருத்துவ ஆராய்ச்சியை அன்றைக்கே சொன்ன சிறப்பு மருத்துவமாக இருக்கிறத நம்ம பார்க்கணும். சர்க்கரை நோயை கட்டுப்படுத்த உணவு, நீர், காற்று, உடல் சுத்தி, மனோசுத்தி, ஆத்ம சுத்தி மற்றும் அபியாசம்னு சொல்லக்கூடிய இந்த 7 விஷயங்கள் மிகப்பெரிய அளவில் உதவி செய்யறதை பார்க்கணும். உணவுங்கிறது ஒருவருடைய உடல் வாதமா பித்தமா கபமான் புரிந்து நாம் சாப்பிடக்கூடிய வகையில் இருப்பதும், காற்றுங்கிறது மூச்சு பயிற்சிகள் மூலம் உடலுக்கு தேவையான பிராணவாயுவை உள்ளுக்கு செலுத்தி அணுக்களுடைய செயல்பாடுகளை சீராக்கி அதன் மூலம் ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்லக்கூடிய தேவையற்ற அழுத்தம் திசுக்களுக்கு உருவாகாமல் பாதுகாத்து உடல் சுரக்கின்ற அமிலங்கள், உணவிலிருந்து கிடைக்கக்கூடிய அமிலங்களை முற்றிலுமாக உடல் உறிந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு நல்ல மாற்றங்களை உருவாக்கக்கூடியதாக இருப்பது இந்த பிராணசக்தின்னு சொல்லக்கூடிய அதை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு முயற்சியாக பிராணாயாமம். நீர் அப்படிங்கிறது நம்ம எல்லாம் தாகத்துக்கு அருந்தக்கூடிய ஒரு விஷயமாகத்தான் பார்க்குறோமே தவிர நீர் அப்படிங்கிறதே மிகப்பெரிய ஒரு மருந்து அப்படிங்கிறது நம்ம யாருக்கும் புரிவது கிடையாது. யாரெல்லாம் நீரை நன்றாக உடலுடைய அமைப்பு வாதமாக பித்தமாக கபமாக இருக்கிறதுனால என்ன வகையான நீர், எவ்வளவு வகையான நீர் வேண்டும் அப்படிங்கிற முறையில முழுமையாக பயன்படுத்த ஆரம்பிக்கிறோமோ அந்த அளவுக்கு உடலுடைய ஆரோக்கியம் மேம்படுவதை நிச்சயமாக நாம் பார்க்க முடியும். அதற்கு உதவி செய்யக்கூடிய அருமருந்து தான் நீர். உடல் சுத்திங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். உடல் கழிவு நீக்கம் நடைபெறாமல் நம்ம உடம்புல ஆரோக்கியத்தை மேம்படுத்த முடியுமா? நிச்சயமா முடியாது. உடல் கழிவு நீக்கம் ஏற்படாமல் உடலுடைய உறுப்புகளை சீராக செயல்பட வைக்க முடியுமா? முடியாது. உடல் கழிவு நீக்கம் இல்லாமல் உண்ணுகின்ற உணவில் இருக்கக்கூடிய சத்துக்கள் முறையாக சத்துக்களாக உடலில் சேருவதற்கு வாய்ப்பு இருக்கா? நிச்சயமா கிடையாது. அப்படி பார்த்தோம்னா உடல் சுத்தி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கிறது. மனோசுத்தின்னு சொல்றோம். இன்னைக்கு மனதில் இருக்கக்கூடிய கழிவுகள், எமோஷனல் கான்ஸ்டிபேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை.
உடலில் இருக்கக்கூடிய கழிவுகளைப் போலவே மனதிலும் கோபம், கவலை, எதிர்மறை ஆற்றலோடு இருக்கக்கூடிய எண்ணங்கள், பொறாமை கொண்ட குணங்கள், தேவையற்ற விஷயங்களை நினைத்து கவலைப்படுகின்ற மனநிலைகள் அனைத்துமே இன்றைக்கு நம்ம உடம்புல எதிர்மறை ஆற்றலாக மாறி அதுவே நோயை உருவாக்கக்கூடிய ஒரு காரணியாக இருக்கிறதுனால அதுவும் இன்றைக்கு மிகப்பெரிய சர்க்கரை நோயை கட்டுப்படுத்தக்கூடிய, அதிகப்படுத்தக்கூடிய ஒரு காரணியாக இருக்கிறதுனால மனோசுத்தி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமாக மாறுகிறது. ஆத்ம சுத்தின்னு சொல்லுவோம். பொதுவாக தெரிந்தோ தெரியாமலோ நாம் செய்யக்கூடிய தவறுகளுக்காக நம்முடைய எண்ணம் வருந்தி கொண்டே இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். என்றோ எப்பொழுதோ யாரோ பேசிய வார்த்தைகளும், என்றோ எப்பொழுதோ யாரையோ நாம் தவறாக பேசிய வார்த்தைகளும் சில நேரங்களில் நம்முடைய நினைவுக்கு வந்து வந்து நம்மை சிரமப்படுத்துவதை பார்க்கிறோம் இல்லையா? இதுக்கு தான் ஆத்ம சுத்தி அப்படிங்கிறது ரொம்ப அவசியம். தியானத்தின் மூலமாக முழுமையான ஆத்ம சுத்தியை நாம் அடைய முடியும். அபியாசம்னு சொல்லுவோம். அபியாசம்னா எப்போ எழுந்துக்கணும், எப்போ தூங்கணும், எவ்வளோ நேரம் தூங்கணும், கோடை காலத்தில் என்ன பண்ணணும், மழை காலத்தில் என்ன பண்ணணும், காலை எழுந்தவுடன் என்ன பண்ணணும், நம்முடைய உடம்பு வாதமா பித்தமா கபமா, வெளியில் இருக்கக்கூடிய காலநிலை வாதமா பித்தமா கபமாங்கிற ஒரு புரிதலோடு நாம் முறையான முயற்சியாக மேற்கொள்ளும் போது நம்ம உடம்பில் இருக்கக்கூடிய அந்த பிராக்டிஸ்ன்னு சொல்லக்கூடிய காலை எழுந்தவுடன் அரை மணி நேரம் வாக்கிங், அரை மணி நேரம் யோக பயிற்சி, அரை மணி நேரம் மூச்சு பயிற்சியின் முறையாக நாம் எடுத்துக்கொள்ளும் போது நம்ம உடம்பில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன புரிதல் நாம் எடுத்துக்கொள்வது தான் நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அபியாசம்னு சொல்லக்கூடிய ஒரு பிராக்டிஸ். இந்த 7 விஷயங்கள் பொதுவாக சர்க்கரை நோய் கட்டுப்படுத்துதல், சர்க்கரை நோய் குணமாக்கல் வரும்போது 30% வாழ்வியல் முறைகளும், 30% உணவு முறைகளும், 30% யோக தியான மூச்சு பயிற்சிகளும், வெறும் 10% தான் மருந்து நமக்கு உதவி செய்யும் அப்படிங்கிற ஒரு புரிதலை நாம் வைத்துக் கொள்ள வேண்டும். ஏன் இன்றைக்கு நிறைய பேரால் சர்க்கரை நோயை கட்டுப்படுத்த முடியல, குணப்படுத்த முடியல அப்படின்னா அதற்கான காரணம் நாம் 90% மருந்துகளையும் 10% வாழ்வியல் மாற்றங்களையும் பார்க்குறோம். ஆனால் தலைகீழாக பார்க்குறோம். நாம் 10% மருந்துகளையும் 90% வாழ்வியல் மாற்றங்களையும் வச்சுக்கிட்டோம்னா அதை ஒரு ப்ராசஸாக குறைந்தது 6 மண்டலங்கள் தொடர்ந்து ஒரு தவம் இருப்பது போல், விரதம் இருப்பது போல் நம்மால் செய்ய முடியும்னா சர்க்கரை நோய் வேகமாக கட்டுக்குள் வரும் அப்படிங்கிறத, குணமாகும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். அப்போ சர்க்கரை நோயை கட்டுப்படுத்த நமக்கு உதவி செய்யக்கூடிய அந்த 10% என்ன மருந்தாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா கருங்காலிப்பட்டை, மகிழ மரப்பட்டை, ஆலமரப்பட்டை, அரச மரப்பட்டை மற்றும் ஆவாரம், வெந்தயம். மொத்தம் 6 பொருட்கள் தேவை. கருங்காலி வேர்பட்டை, மகிழம், ஆலம், அரசம், ஆவாரம் மற்றும் வெந்தயம். இந்த 6 பொருட்களையும் ஒவ்வொன்றையும் 2 கிராம் அளவுக்கு எடுத்து 300 மில்லி தண்ணீரில் இட்டு கொதிக்க வைத்து 100 மில்லியாக குறைத்து வடிகட்டி காலை ஒரு வேளை, மாலை ஒரு வேளை உணவுக்கு முன்பு நாம் எடுத்துக்கொள்கின்ற ஒரு சிறு மாற்றத்தை நம்ம செய்ய ஆரம்பித்தோம்னா நம்ம உடம்புல அவ்வளவு பெரிய மாற்றங்களும் உடல்ல இருக்கக்கூடிய கழிவுகளும் வெளியேற்றப்படும், உறுப்புகளுடைய செயல்பாடுகள் சீராக்கப்படுறதையும் நாம் பார்க்க முடியும். பொதுவாக சர்க்கரை நோயில் டைப் 2 டயபெட்டிஸ்ன்னு வரும்போது இந்த இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி பேசுவோம். இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ்னா என்ன? அணுக்களுக்கு தேவையான காற்று, அணுக்களுக்கு தேவையான சத்து, அணுக்களுக்கு தேவையான நீர்ச்சத்து, இந்த மூன்று விஷயங்களும் அணுக்களுக்கு முறையாக கிடைக்கும் அப்படின்னா அணுக்கள் உருவாகின்ற விகிதமோ அணுக்கள் செயல்படுகின்ற விகிதமோ சீராக இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். அதே போல இந்த அணுக்கள் செயல்படும் போது உருவாகின்ற கழிவுகளும் உடலை விட்டு முறையாக வெளியேற்றப்பட வேண்டும். அதுவும் சரியாக நடக்குதுன்னா உடல்ல நோய்த்தன்மை வருவதற்கான வாய்ப்புகளே கிடையாது. ஆனால் இன்றைக்கு நம்முடைய வாழ்வியல் முறையும் சுற்றுப்புறத்தில் இருக்கக்கூடிய மாற்றங்களும் உணவில் இருக்கக்கூடிய மாற்றங்களும் உடல்ல கழிவுகள் தேரக்கூடிய வழிமுறைகளும் நிறைய இருக்கிறதுனால அவை நேரடியாகவே அணுக்கள்ல தேவையற்ற கழிவுகளையும் அணுக்களுடைய உருவாக்கத்தில் இருக்கக்கூடிய மாற்றங்களையும் வழக்கத்திற்கு மாறாக மாற்றி அமைப்பதால் நம்ம உடம்புல நிறைய கழிவுகள் தங்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய இடமாக மாறிவிடுவதை பார்க்கிறோம். அப்ப கழிவுகள் தங்கக்கூடிய மிகப்பெரிய இடமாக அவை இருக்கும்போது நம்ம உறுப்புகள் செயல்படுகின்ற விதம் குறைந்து போய் உடல் சுரக்கக்கூடிய அமிலங்களையே உடல் எடுத்துக்கொள்ள முடியாத ஒரு நிலை ஏற்பட்டு விடுவதை பார்க்கிறோம். இதுக்கு பேர் தான் இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ். ஒரு மனிதனுக்கு சர்க்கரை நோய் ஆரம்பிக்கும் போது 100ல் 60% அவர்களுக்கு டைப் 2 டயபெட்டிஸாகத்தான் ஆரம்பிக்கிறது. அப்ப அந்த டைப் 2 டயபெட்டிஸ்ங்கிறது உடல் அமிலங்களை சுரக்கிறது, ஆனால் அணுக்கள் அதை எடுத்து கொள்ள முடியாத அளவுக்கு சிரமத்தில் இருக்கிறத பார்க்கும். அப்ப இந்த டைப் 2 டயபெட்டிஸ் முறையாக உடம்புல வேலை செய்யவில்லை அப்படின்னு வரும்போது அந்த இடத்துல தான் நமக்கு சர்க்கரை நோய் ஆரம்பிக்கிறது. இது நீண்ட காலமாக தொடரும் போது அமிலத்தை சுரப்பதையே உடல் நிறுத்தி விடும்போது நமக்கு டைப் 1 டயபெட்டிஸாகவோ டைப் 3 ஆகவோ டைப் 5 ஆகவோ மாறிவிடுவதை பார்க்கிறோம். அப்ப இந்த பிரச்சனைகளை மாற்ற வேண்டும் அப்படின்னு வரும்போது உடம்புல இருக்கக்கூடிய இன்சுலின் ரெசிஸ்டன்ஸை குறைப்பது ரொம்ப முக்கியம் இல்லையா? அந்த ரெசிஸ்டன்ஸை குறைத்து கொள்ள 7 பில்லர்ஸ் ஆஃப் லைஃப்னு சொல்லக்கூடிய உணவு, நீர், காற்று, உடல் சுத்தி, மனோசுத்தி, ஆத்ம சுத்தி மற்றும் அபியாசத்தோடு இந்த கருங்காலி வேர்பட்டை, மகிழ மரப்பட்டை, ஆலமரப்பட்டை, அரச மரப்பட்டை, ஆவாரம் பட்டை மற்றும் வெந்தயம்னு சொல்லக்கூடிய இந்த 6 பொருட்களையும் ஒவ்வொன்றையும் 2 கிராம் அளவுக்கு எடுத்து 300 மில்லி தண்ணீரில் இட்டு கொதிக்க வைத்து 100 மில்லியாக குறைத்து வடிகட்டி காலை ஒரு வேளை உணவுக்கு முன்பு, மாலை ஒரு வேளை உணவுக்கு முன்பு தொடர்ந்து சாப்பிடுகின்ற ஒரு வழக்கத்தை நாம் வைத்து கொண்டாலே சில வகையான சர்க்கரை நோயை குணப்படுத்தவோ, சில வகையான சர்க்கரை நோயை கட்டுப்படுத்தவோ, சில வகையான சர்க்கரை நோயுடைய பக்க விளைவுகளிலிருந்து முழுமையாக நம்மை பாதுகாத்து கொண்டோம் ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையை ஆயுள் முழுவதும் நம்மால் வாழ்ந்திட முடியும். மீண்டும் மற்றுமொரு ஆரோக்கிய குறிப்போடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய வெல்னஸ் குருஜி. நன்றி, வணக்கம்.
ஆயுர்வேதம் ஒரு பொக்கிஷம், நம் ஆயுள் நீட்டக்கும் அற்புதம்.
Doctor ShreeVarma's.
அறுவை சிகிச்சையில்லா குணம், இது ஆயுட்கால நிவாரணம்.
Doctor ShreeVarma's அனைத்து நோய்களுக்குமான குணம், அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் ShreeVarma's ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.
ShreeVarma ஆயுர்வேதா மருத்துவமனையின் வெல்னஸ் குருஜி அவர்களை செப்டம்பர் மாதம் 4ஆம் வாரம் 22ஆம் தேதி திங்கட்கிழமை மதியம் 12 மணி முதல் இரவு 9 மணி வரை கோடம்பாக்கத்திலும், 23ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை 6 மணி முதல் மதியம் 12 மணி வரை திருவள்ளூரிலும், 23ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை மதியம் 1 மணி முதல் மாலை 6 மணி வரை அம்பத்தூரிலும், 24ஆம் தேதி புதன்கிழமை காலை 7 மணி முதல் மதியம் 12 மணி வரை கோடம்பாக்கத்திலும், 25ஆம் தேதி வியாழக்கிழமை காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை சேலத்திலும், 26ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 7 மணி முதல் மதியம் 1 மணி வரை திருப்பூரிலும், 27ஆம் தேதி சனிக்கிழமை காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை கோயம்புத்தூரிலும், 28ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 7 மணி முதல் மாலை 6 மணி வரை வேளச்சேரியிலும், 29ஆம் தேதி திங்கட்கிழமை மதியம் 12 மணி முதல் இரவு 9 மணி வரை கோடம்பாக்கத்தில் சந்தித்து ஆச்சார்யா டாக்டர் ShreeVarma அவர்களிடமும் வெல்னஸ் குருஜி அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Anish Fathima Ambattur, doctor Surya Kodambakkam, doctor Jayarupa Manapakkam, doctor Megala Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Rizwana Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Mary Khalsa Trichy, doctor Abinasha Thanjavur, doctor Abina Mubisha Madurai, doctor Jebastin Nagercoil, doctor Malathi Coimbatore, doctor Kiruthika Hosur, doctor Guna Apsara Bangalore, doctor Navaneeth Hyderabad, doctor Siddhanath Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை சந்தித்து சிகிச்சை பெறலாம்.